பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாளில் கூட தேவனோட வார்த்தை அது எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மேல் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. பாருங்க, தேவனாகிய கர்த்தர் உங்க மேல பிரசன்னமாக்க போறாரு. அவருடைய முகத்தின் வெளிச்சம் உங்கள் மேல் படும். அப்படி படக்குள்ள என்ன நடக்கும்? உங்களுடைய கார் இருள் விலகும். கர்த்தருடைய மகிமையை நீங்க பார்க்க முடியும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்ததுன்னு வேத வசனம் கூறுகிறது. அப்போ அவருடைய முகத்தின் வெளிச்சம் உங்க மீது படக்குள்ளோ உங்களுக்கு என்ன நடக்கும்? உங்களுடைய கார் இருள் விலகும். இதோ தேசம் முழுவதும் கார் இருளால மூடி இருக்குது. ஜனங்கள் இந்த கார் இருள்ல தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா உங்க மேல ஏசப்பாவோட முகத்தின் வெளிச்சம் பட்ட மாத்திரத்துல அந்த கார் இருள் விலகும். அவருடைய மகிமையை நீங்க பார்க்க முடியும். நான் விழுந்து போயிட்டேன், நான் இனி என்னால் எழும்ப முடியாது, என்னுடைய வாழ்க்கையை இருளாயிடுச்சின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா ஏசப்பாவின் வெளிச்சம் உங்க மேல பட போகிறது. அவருடைய வெளிச்சம் உங்க மேல பட்ட மாத்திரத்துல அந்த காரிருள் விலகும். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருக்க முடியும். விழுந்து போயிட்டேன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே. விழுந்தவன் விழுந்தவனை போல கிடப்பதில்லை. ஒரு ஒரு வாழ்க்கையில தோல்வின்னு வந்துட்டா அந்த தோல்வியிலே உட்கார்ந்து விடாதபடிக்கு அந்த தோல்வியில ஒரு வெற்றியின் படி உண்டு என்பதை நீங்க பார்த்து அதன் வழியாய் நீங்க போகக்குள்ளோ அந்த வெற்றியை நீங்க சுதந்தரிக்க முடியும். அந்த பாதையை காட்டுகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய பிரசன்னமாகுதலை நீங்க விரும்புனீங்கன்னா உங்களுடைய கார் இருள் விலகும். உங்களுக்கு அந்த பாதை தெரியும். அந்த கார் இருள்ல அந்த வெளிச்சத்தின் பாதையை நீங்க பார்க்க முடியும். வெற்றியின் பாதையை நீங்க பார்க்க முடியும். ஏசப்பாவின் மகிமை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, வேதத்துல பேதுருவின் மாமி மிகுந்த ஜுரத்தால படுத்து கொண்டு இருந்தாங்க. நான் விழுந்து போயிட்டேன், இனி என்னால் எழும்ப முடியாது என்ற ஒரு கட்டத்துல அவர் அவர்கள் படுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில இயேசு என்கிற வெளிச்சம் அந்த வீட்டுக்குள்ள நுழைந்தது. அவங்க இயேசப்பாவோட பிரசன்னம் அவங்க முகத்தின் மேல பட்ட மாத்திரத்துல அவங்க எழும்புனாங்க.
படுத்து கிடக்கல, எழும்பினார்கள். அந்த காரிருள் அவர்களை விட்டு நீங்கிற்று, அந்த துக்கம் அவர்களை விட்டு நீங்கிற்று. வெற்றியின் பாதை அவர்களுக்கு தெரிந்தது. தேவனுடைய மகிமையை அவங்க பார்த்தாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த பகுதியில காரிருள், எந்த பகுதியில பாதை தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கிறீங்க? பாதை இல்லாத இடத்துல பாதையை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவருடைய வெளிச்சம் அந்த பாதைகளை உங்களை காட்ட பண்ணும். அவருடைய வெளிச்சம் அந்த வெற்றியின் பாதைக்கு நேராக உங்களை நடத்தி செல்லும். அவருடைய முகத்தின் வெளிச்சம் அவருடைய மகிமையை உங்களுக்கு காண செய்யும். ஹல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசிக்கிறீங்களா? எந்த காரியத்துல நீங்க அற்புதம் வேணும் என்று சொல்லி நீங்க விரும்புகிறீங்களோ அந்த காரியத்துல ஏசப்பா அற்புதத்தை செய்து உங்களை வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறார். உங்களோட வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய முகத்தின் வெளிச்சமானது உங்கள் மேல பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு ஒரு சமாதானத்துக்கு ஏதுவான வழிகளை திறந்து கொடுப்பார். அவரை விசுவாசிங்க, முழு மனதோட விசுவாசிங்க. இன்றைக்கு அந்த கார் இருள் மறையும். வெற்றியின் பாதை அவர் உங்களுக்கு அறிவிப்பார். அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற உங்களுக்கு அவருடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாள்ல கூட நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜாவே. அப்பா, பூமி எங்கும் ஒரு காரிருள் அந்தகாரம் மூடி இருக்குது. ஆனாலும் உம்முடைய ஜனத்திற்கு உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை உதிக்க பண்ணி அவருக்கு ஒரு சமாதானத்துக்கு ஏதுவான வழிகளை திறந்து கொடுப்பீராக. வெற்றியின் பாதையை காட்டுங்க ராஜாவே. உம்முடைய மகிமை அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பீங்க. எந்த காரியத்துல ஒரு காரிருள் மூடி இருக்கிறதோ அந்த காரிருள் இன்றைக்கு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. விழுந்து கிடக்காமல் அந்த விழுந்த இடத்துல எழும்பி பிரகாசிக்க செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ணுங்க. உம்முடைய முகத்தின் வெளிச்சம் அவர்கள் மேல உதிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அற்புதமான மாற்றங்களை இப்ப காண செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.